ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். என் கடமையைத்தானே நான் செஞ்சேன், எனக்கு எதுக்கு பாராட்டு விழான்னு கேக்குறேன்.
உங்களுக்கு யாரு ப்ரோ பாராட்டு விழா வச்சிருக்கா?
எனக்கு யாரு வைக்க போறா? ஒருத்தர் கேக்குறாரு அப்படி.
யாரு?
இந்த வெற்றிக்கெல்லாம் யாரு காரணம்?
மோடியா?
இல்ல,
சந்திரபாபு நாயுடு?
கிடையாது.
நிதிஷ்குமாருக்கா?
ஆஹா, இதெல்லாம் தாண்டி ராஜீவ்குமார், நீங்க நியாயமான நேர்மையான தேர்தல் நடத்தி முடிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு நான் சொல்லல, குடியரசுத் தலைவர் ராஜீவ்குமாரை வந்து நேர்ல கூப்பிட்டு பாராட்டெல்லாம் வந்து தெரிவிச்சிருக்காங்க.
ஆ. ம். ம்ஹும்.
நேத்து வந்து அந்த வெற்றி வேட்பாளர்கள் புத்தகமாவே அடிச்சிட்டாங்க.
ம்ஹும்.
ஆக்சுவலி நம்ம வந்து இந்த வாக்கு சதவீதத்தை கேட்டோம், அதுக்கெல்லாம் 10-12 நாள் ஆச்சு. இப்ப வெற்றி வேட்பாளர்கள் யார் யாருன்னு புக் அடிச்சு அந்த புக்கை கொண்டு போய் குடியரசுத் தலைவர்கிட்ட மும்மூர்த்திகள் 3 பேர் சேர்ந்து கொடுத்துருக்காங்க.
ஓ, 3.
ராஜீவ்குமார், ஞானேஷ்குமார், அப்புறம் சிங் சந்து, 3 பேர் கொடுத்த பாராட்டெல்லாம் வாங்கிருக்காங்க.
ம்.
என் கடமையை தானங்க நாங்கள் செஞ்சோங்கிற மாதிரி 3 பேர் பிரசிடன்ட் படி வந்து நின்றுக்கிட்டு இருந்தாங்க.
ஓ. இல்ல இல்ல, இந்த வெற்றிக்கு காரணம்னு நான் பாஜகவோட வெற்றிக்கு அப்படின்னு நினைச்சிட்டேன்.
இல்ல, இந்த தேர்தல் வந்து வெற்றிகரமா நடத்தி முடிச்சிருக்காங்கல்ல.
தேர்தல வெற்றியா? ஓ, அதை சொல்ல வந்தீங்க. ஓகே ஓகே ஓகே.
ஆமா,
இப்போ பாராட்டு வாங்கிட்டாங்க குடியரசுத் தலைவர்கிட்ட.
பாராட்டு வாங்கியாச்சு. இன்னொருத்தர் பாராட்டு வாங்கிக்கிட்டு இருக்காரு.
ம். யார் அவரு?
ஓகே, வேற யாரு? பிரதமர் மோடி தான். தேசிய ஜனநாயக கூட்டணி, அந்த கூட்டணியுடைய தலைவராக ஒருமித்தமாக மோடி எல்லாரும் தேர்வு பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு அந்த பழைய நாடாளுமன்ற கட்டடத்துல இந்த கூட்டம்லாம் நடந்தது.
ம்.
தமிழ்நாட்டில இருந்து ஓபிஎஸ் போனாக, GK Vasan பிள்ளைக்காக, தினகரன் பத்தியா வடநாட்டுக்கார முறையே ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு,
GK Vasan இதெல்லாம் மாத்திட்டாரு, ஆளே டோட்டலா மாறிட்டு அங்க போய் இறங்கியிருக்காரு.
ஆமா,
தேவநாதன் யாதவ் கூட கூப்பிட்டு போயிருக்காங்க, சிவகங்கையில தோத்ததுக்காக அவரை கூப்பிட்டு போயிருக்காங்க போல.
ஓபிஎஸ் எதுக்கு கூப்பிட்டுருக்காங்க? எல்லாருமே தோத்தா கேண்டிடேட் தான் போயிருக்காங்க.
இல்ல, ஓபிஎஸ் கூட 3 முறை முன்னாள் முதல்வர். இவர் யாருன்னே தெரியல. இவர் தெரிய வந்ததே வேட்பாளர் அறிவிச்சப்ப கூட தேவநாதன் யாதவ் தெரியல. இந்த மோசடி பண்ணாரு மயிலாப்பூர்லன்னு வந்தப்பதான் தெரிய வந்துச்சு.
இவரு அந்த வேட்பாளரா அப்படின்னு யார்கிட்ட மோசடி பண்ணிருக்காங்க?
ஆமா,
பாஜக ஆதரவாளர்கிட்டயே மோசடி பண்ணி பாஜக வேட்பாளர் என்ன ஒரே ஆள் தேவநாதன் மட்டும்தான்.
தேவநாதன். ஆமா, அவரை வந்து வாரணாசிக்கெல்லாம் கூட்டு போனாங்க. ஏன்னா வந்து யூபியில யாதவர்கள் ஓட்டு கிடைக்கும்னு சொல்லிட்டு இவர் தான் தேவநாதன் யாதவ் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போய் காமிச்சாங்க. ஆனா அவர் வந்து அவருக்கு போயிருந்தாரு. அதே மாதிரி பாரி வேந்தர் அவரும் போயிருந்தாரு. எல்லா தோல்வி வேட்பாளர்களும் அங்க உட்கார்ந்துருந்தாங்க. இவங்களுக்கெல்லாம் 3வது வரிசையில இடம் கொடுத்திருந்தாலும் ஒரு முக்கியமான தோல்வியை பதிவு பண்ணிட்டு உருட்டிட்டு இருந்தாருல அண்ணாமலை, அவரை கடைசியில ஓரமா உட்கார வச்சிருந்தாங்க. அதனால வந்து இவங்கெல்லாம் போய் அந்த இவரு கைத்தட்டி மோடி உள்ள வரும்போது கைத்தட்டி வரவேற்றாங்க. நிதின் கட்கரி மட்டும் பெருசா கையும் தட்டல. திரும்ப அவர் மேடைக்கு ஏறி போனதுக்கு அப்புறம் திரும்ப மோடி மோடின்னு கட்டி எல்லாரும் எந்திரிச்சு நின்று கை தட்டினப்ப எந்திரிக்கவும் இல்லை நிதின் கட்கரி. ஏதோ அதிருப்தியில இருந்திருக்காரு.
ஏன்னா ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபி ஒரு சண்டை வந்து போய்கிட்டு இருக்கான்.
ம்.
திரும்ப மூன்றாவது முறையாக மோடி பிரதமர் இருக்க கூடாதுங்கிற மாதிரி ஒரு டஃப் வார் வந்து போய்கிட்டு இருக்கான்.
ஆமா
அதுல யார் யார் பேர் அடிபட்டு, நிதின் கட்கரி, ராஜ்நாத் சிங் இவங்க பேர் தான் அடிபட்டுக்கிட்டு இருக்கான். அது நிதின் கட்கரி ரொம்ப அடம் பிடிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஆமா. எனக்கு தான் அது வேணும் அந்த சீட்டுன்னு.
நான் எனக்கு கொடுத்துருந்தீங்கன்னா நேரம் 400 400 வாங்க வச்சிருப்பேன்.
400 சாக்கோபார் தான் அவர் வாங்கி கொடுத்துருக்காரு உங்களுக்கு, அவருக்கு திருப்பி நீங்க கொடுக்குறீங்க அப்செட்ல இருந்திருக்காரு, அதான் வெளிப்படுத்தியிருக்காரு.
ஆமா. அது மட்டும் இல்லாம இவங்க RSS சண்டையில வந்து நம்ம முந்திக்கணும்னு சொல்லி தான் முன்னாடியே NDA கட்சிகளை கூப்பிட்டு அமித்ஷாவும் மோடியும் பேசிட்டதாகவும் சில நேஷனல் மீடியாஸ் வந்து ரிப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. எது எப்படியோ இன்னைக்கு உள்ள வந்து அரசியல் சாசனத்தை வந்து அப்படியே கண்ணில் எடுத்து ஒத்திக்கிட்டாரு பிரதமர் மோடி. இது காங்கிரஸுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு கொண்டாட. ஏன்னா நாங்க தான் சொன்னோம் இவர் அரசியல் சாசனத்தை ஒழிச்சிருவாருன்னு, இப்ப பயம் வந்ததுனாலதான் இதெல்லாம் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா, ஏன்னா 2019 இதே மாதிரி வரப்ப அந்த அரசியல் சாசனத்தை ஜஸ்ட் இப்படி வணங்குவாரு, ஆனா எழுத்தெல்லாம் வந்து கும்பிட மாட்டாரு.
ம்.
இந்த டைம் வந்து மரண பயத்தை காட்டிருக்காங்களா இல்லையா, நான் இதெல்லாம் மாத்தவே மாட்டேன் மாதிரி எடுத்து கும்பிட்டுட்டு தான் வந்து போனாரு.
எடுத்து ஒரு கும்பிடு போடு. ஆமா.
பக்கத்துல சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் உள்ள என்ட்ராகிறப்ப மோடியுடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் அவர் பிளேஸுக்கு போனாரு.
ம்.
எனக்கு இது தமிழ்நாட்டுலதான் ஞாபகம் வருது, கூவத்தூர் ஞாபகம் இருக்கா? ஒருத்தர் காலில் விழுந்துட்டு இப்படி உள்ள இல்ல
காலை வாரி விட்டாரு, வேற மாதிரி விழுந்தாரு.
குழந்தை மாதிரி தவழ்ந்து வந்தாரு. அப்புறம் என்ன நடந்துச்சு எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி அங்க ஒரு காலில் வந்து மோடி காலில் ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு மோடி அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசீர்வாதம் பண்ணிட்டு தான் அவரை வழி அனுப்பி வச்சாங்க.
ஆமா. அதே மாதிரி சந்திரபாபு நாயுடு பேசினாரு. பேசும்போது வந்து உலகத்திலேயே ஒரு சக்தி வாய்ந்த தலைவரா இன்னைக்கு மாறி இருக்காரு பிரதமர் மோடி. சரியான நேரத்துல சரியான தலைவர் திரும்பியும் இந்தியாவுக்கு கிடைச்சிருக்காங்க அப்படின்னாரு. பவன் கல்யாண் இவருக்கு ஒரு படி மேல போய் நம்ம யாருக்கிட்டையுமே பிரதமர் மோடி நம்ம நாட்டோட பிரதமரா இருக்க வரையும் தான் நம்ம யாருக்கிட்டையுமே தலைகுனிய வேண்டிய அவசியமே இருக்காது அப்படின்ட்டு இருந்தாரு. ஏன்னா மாலத்தீவெல்லாம் ஓட விட்டாங்கல்ல, இந்த பக்கம் சீனா இருக்கு, அது வேற கதை.
இல்ல மாலத்தீவு அதிபர் கூப்பிட்டுருக்காங்களாம் இந்த செரிமனிக்கு.
முய்சு பதவி ஏற்பு விழாக்கு வருவாரா அவரு? சரி, இன்னொரு பக்கம் வந்து இவர் பேசினாரு நிதிஷ்குமார், எதிர்கட்சிகள் வந்து அடுத்த முறை இந்த அளவு கூட ஜெயிக்க மாட்டாங்க, திரும்பியும் மோடி தான் வருவாரு அப்படின்னு அவரும் சொன்னாரு.
அவர் தான் ஆக்சுவலி ஃபார்மே பண்ணாரு, எதிர்கட்சிகள்லாம் ஒன்றிணைச்சு.
ஆமா, அதனாலதான் சொல்றாரு போல நம்ம தொட்டது எதுவும் அப்படிங்கிற மாதிரி.
அவரே அப்படி சொல்றாரா?
ஆனா இப்ப இங்கே வந்திருக்காரு. சரி, ஓகே.
என்ன ஆக போகுதோ? இல்ல பிரதமர் மோடி பேசுறப்பதான் எதிர்கட்சிக்கு வந்து வெற்றியே பெறல, ஆனா பெரிய வெற்றி பெற்ற மாதிரி ஒரு தோற்றத்தை உண்டாக்குறாங்க, எதிர்கட்சி ஆயிருக்காங்க ஆனா வந்து 3 டிஜிட் நம்பரோட வரவே முடியல அப்படின்லாம் சொல்றாரு.
ம். ம்.
சரி, நீங்க தான் வெற்றி பெற்றீங்களே, ஏன் அந்த 4 மணிக்கு ரோட் ஷோ போயிருக்கனால ஏன் போகல?
வெற்றி பெறலையே. ஏன்னா பிஜேபி இன்னைக்கு பேசும்போதே என்டிஏ என்டிஏன்னு தான் பேசினாரு, பிஜேபின்னு பேச முடியல. அந்த என்டிஏக்கு ஒரு புதிய விளக்கமும் கொடுத்திருக்காரு. என்னன்னா நியூ இந்தியாவா, டினா டெவலப்டு இந்தியாவா, ஏன்னா ஆஸ்பிரேஷனல் இந்தியா அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. ஸோ என்டிஏனாலே நல்லரசு அப்படின்னு மீனிங் மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்லாம் சொல்லி பேசியிருக்காரு.
இன்னொன்னு என்னன்னா பெரும்பான்மை தேவை, பெரும்பான்மை தேவைன்னு சொல்றாங்கல்ல, அரசியல் சாசனம் அப்பதான் துட்டு கும்பிட்டு வந்தாரு.
ம்.
ஒரு ஆட்சி நடக்கணும்னா பெரும்பான்மையெல்லாம் தேவை கிடையாது, ஒருமித்த கருத்து இருந்தா போதும் அப்படின்னு ஒரு புதிய ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு.
ஒருமித்த கருத்துனா என்ன சொல்ல வர? ஓ, கூட்டணி கட்சிகளுக்குள்ளயா?
கூட்டணி கட்சியில ஒருமித்த கருத்து இருந்தாலே போதும், பெரும்பான்மையா தேவையில்லைங்கிறாரு.
அப்புறம் இன்னும்
அரசியல் சாசனங்கள் என்ன சொல்லியிருக்கு, பெரும்பான்மையா இருக்கவங்க தான் ஆட்சி அமைக்க முடியும்.
ஆட்சி அமைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்னு சொல்லியிருக்காரு, அனைத்து மதங்களும் சமம்னு நாங்க உறுதியா இருக்கோம் அந்த கொள்கையில மட்டும் இருக்காரு. இவர் தான் ஊடுருவல்காரர்கள்லாம் பேசிட்டு இருந்தாரு. இப்ப மாறி இருக்காரோ என்னன்னா
அது மட்டுமா பேசினாரு, லிஸ்ட் போட்டா பெருசா போய்கிட்டே இருக்கும் வெறுப்பு பிரச்சாரம், வெறுப்பு பேச்சுங்கிறத.
ஆமா. அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு பேசும்போது 24/7 என்னை நீங்க எப்ப வேணா அணுகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சந்திரபாபு நாயுடு சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா சந்திரபாபு நாயுடு எதிர்கட்சியா இருந்தப்ப ஜெகன்மோகன் ரெட்டி அவர் குடைச்சல் கொடுத்தப்ப போய் முறையிட போனாப்புல பிரதமர் மோடி கிட்ட.
அவருக்கு சொல்லியிருப்பாரோ? ம், ம்.
மோடி அப்பாயின்மெண்ட்டே கொடுக்கல, கடைசியில் அப்படியே வெளியே அனுப்பி விட்டுட்டாரு.
ம்.
அவரு பார்க்க கூட முடியல அவரால் 2 நிமிஷம் கூட.
ஓ! அப்ப
அதனாலதான் இப்ப சந்திரபாபு நாயுடு தான் இன்ஃபார்ம் பண்ணிருக்காரு, நீங்க எப்ப வேணாலும் வந்து பார்க்கலாம் நாயுடு சார், கழட்டி போட்டு விட்டுறாதீங்க.
அதுதான் நான் கூட மக்களுக்கு தான் சொல்றாரு போல 24/7 நான் எப்ப வேணா வருவேன், இல்ல பத்திரிகையாளர்களுக்கு சொல்றாரோன்னு நினைச்சிட்டு இருந்தேன். பார்த்தா நாயுடுக்கு சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் வந்து தமிழ்நாட்டை பத்தி அங்க பேசியிருந்தாரு. தமிழ்நாட்டுல வந்து பாஜகக்கான எதிர்காலம் தெரியுது, யாருமே ஜெயிக்கலனா கூட அந்த வாக்கு சதவீதம் அதிகரிச்சிருக்கு அப்படின்லாம் சொல்லி தமிழ்நாட்டை பத்தியும் பேசியிருந்தாரு.
இது யாருக்கு கிடைச்ச வெற்றி?
பிரேக்கிங்
அண்ணாமலை கிடைச்ச வெற்றியா?
இல்ல, ஜிக்கு தான் எல்லா எந்த வெற்றி கிடைச்சாலும் இப்போதைக்கு ஜிக்கு தான் சொல்லுவாங்க. ஆனா ஜிக்கே இன்னும் கொஞ்ச நாள்ல என்ன மாற்றம் வரும் அப்படிங்கிற பேச்சும் போயிட்டு இருக்குது.
ஆமா ஆமா.
ஆமா.
அங்க அந்த என்டிஏ கூட்டத்தை முடிச்சுட்டு டைரக்டா வந்து அத்வானி வீட்டுக்கு போய் அங்க அத்வானி கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டாரு.
ம்.
அத்வானி எழுந்திரிக்கவே இல்லை, அவருமே உட்கார்ந்து அந்த பொக்கேலாம் வாங்கிட்டாரு. போட்டோ எடுக்கிறவங்க மட்டும் தான் எந்திரிச்சாங்க.
ஓகே.
அதே மாதிரி முரளி மனோகர் ஜோஷி அவர் வீட்டுக்கும் போயிருந்தாங்க. ஏன்னா ஓரங்கட்டப்பட்டாங்கலாம் சொன்னாங்கல்ல, மூன்றாவது முறையா பிரதமரா பதவியேற்கிறதுக்கு முன்னாடி அவங்களாம் ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம்னு நினைச்சிருக்காரு பிரதமர் மோடி.
ம். ஓகே. அப்போ கொஞ்சம் மாற்றம் தெரியுது. போன தடவை இப்படி இல்ல, இப்போ வந்து என்னென்ன விமர்சனம் வச்சாங்களோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா சரி பண்றாரு.
நிறையவே மாற்றம் தெரியுது. ஆமா, ஏன்னா 2019 இதே ஹால்ல மோடி வர்றப்ப மோடி வாழ்க பாரத் மாதா கி ஜெய்ன்னு சொல்லிட்டு கோஷம்லாம் இருந்துச்சு. இந்த டைம் அந்த மாதிரி கோஷம்லாம் எதுவுமே கிடையாது.
மறந்துட்டாங்க. மேடையில போய் உட்கார்ந்ததுக்கு அப்புறம் தான் அவர் எதுவும் சொல்லி அனுப்பிச்சாரான்னு தெரியல. அப்புறம் மோடி மோடின்னு கத்துனாங்க. ஆனா வந்து இதெல்லாம் சொல்லியிருக்காரு. அடுத்த 10 ஆண்டுகளுக்கு என்டிஏ ஆட்சின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் என்ன ஆகுங்கிறத அவர் சொல்லல.
2047 வரைக்கும் பிஜேபி ஆச்சுன்னாங்க. இப்ப அடுத்த 10 ஆண்டுக்கு என்டிஏங்கிற மாதிரி மாத்திருக்காங்க அதை.
என்டிஏ. ம்.
இதுல என்ன சொல்லியிருக்காருன்னா பிரதமர் மோடி முக்கியமா இது வெறும் ட்ரெய்லர் தான் அந்த 10 ஆண்டுகளுங்கிறத சொல்லியிருக்காரு.
ம்.
ட்ரெய்லரே இவ்வளவு மோசமா இருந்ததுனாலதான் உங்களுடைய பிஜேபி சீட்டு 303ல இருந்து இப்ப 240 குறைஞ்சிருக்கு.
ம்.
கிட்டத்தட்ட 63 சீட்டு உங்களுக்கு வந்து தோல்வி அடைஞ்சிருக்கீங்க.
ஆமா.
அப்போ கூட ஒரு ட்ரெய்லர் தான்ங்கிறத சொல்லியிருக்காரு. அப்ப மெயின் பிக்சர் எப்படி இருக்குங்கிறத பார்த்தாங்கன்னா அப்ப அடுத்த தேர்தலில் என்ன ஆகுமோ பொறுத்திருந்தான் பார்க்கணும்.
அப்படிங்கிற பார்ப்போம்.
மோடி பேசுறப்ப பெரும்பான்மை தேவை கிடையாது, ஒருமித்த கருத்து இருந்தா போதும் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. கடந்த 10 ஆண்டுகளாக கூட்டணி ஆட்சியெல்லாம் அமையல.
ம்.
கடந்த 10 ஆண்டுகளாமே பிஜேபியோடைய வேட்பாளர்கள் தான், வெற்றி பெற்ற வேட்பாளர்கள் தான் கேபினெட் அமைச்சர்கள்லாம் வந்து ஆனாங்க.
வெற்றி பெறாதவங்களும் ஆனாங்க. இங்க இருந்து போனார்ல எல்முருகன்லாம்.
ஆமா, அதே மாதிரி தேர்தலில் நிக்காதவங்க கூட வந்து அமைச்சர்லாம் ஆனாங்க.
ஆமா. அவங்களும் ஆனாங்க.
இந்த மாதிரி அந்த மாதிரியும் வாய்ப்பு இருக்கு. முக்கியமா கூட்டணியில் இருக்கிறவங்களுக்கும் வாய்ப்பு கொடுத்துதான் ஆகணும்.
ம்.
இந்த பெரும்பான்மை தேவையில்லைன்னு வாயில் வேணா சொல்லிக்கலாம், பட் செயல்பாடுகள் அப்படி இருக்க முடியாது.
ம்.
ஒரு பக்கம் நேத்தே சொல்லியிருந்தோம் நிதிஷ்குமார் ஒரு 5-6 கேபினெட் கேட்கிறாரு அப்படின்னு. அதே மாதிரி சந்திரபாபு நாயுடு வந்து கேட்டுக்கிட்டு இருக்காருன்னு. இன்னொரு பக்கம் வந்து லோக் ஜனசக்தி கட்சி தலைவர் சிராக் பஸ்வான் அவர்கிட்ட 5 எம்பிக்கள் இருக்காங்க.
ம்.
அவர் வந்து கேபினட் மினிஸ்டர் கேட்டுட்டு குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருக்காராம் அவரு.
ஓஹோ!
ஆமா,
ஆமா. அவருக்கும் கூட 2 ஒதுக்கலாங்கிற மாரி பேச்சு இருக்கு. ஏன்னா 4 எம்பிக்களுக்கு ஒரு அமைச்சர்லாம் ஏதோ கணக்கு வச்சிருக்காங்களாம். உங்ககிட்ட 4 எம்பிக்கள், எத்தனை 4 எம்பிக்களை காட்டுறீங்களோ ஒரு அமைச்சர் தருவோம்னு. ஆனா வந்து அந்த 4 முக்கியமான துறைகள், உள்துறை, பாதுகாப்புத்துறை, நிதித்துறை, வெளியுறவுத்துறை, இது வந்து நம்மளே வச்சுக்கணுங்கிறது பிஜேபியோட திட்டமா இருக்குன்னு சொல்றாங்க.
முக்கியமா சபாநாயகர், சபாநாயகரை முக்கியமா இவருக்கு சந்திரபாபு நாயுடு டீம் கொடுக்கவே கூடாதுன்னு இருக்காங்களாம்.
சபாநாயகர் வேற கேட்கறதா?
அவரோட டெமோக்ராட்டிக் அதுன்னு பேசிக்கிட்டு இருக்காருல்ல.
அது சரி வராது நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க போல. அதே மாதிரி இந்த லோக் ஜன்சக்தி கட்சியில இருந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. நேத்தே வந்து நிதிஷ்குமார் கட்சியில இருந்து பொதுச் செயலாளர் KC தியாகி வந்து பேசியிருந்தார். இந்த மாதிரி அக்னிபத் திட்டம் வந்து இருக்கக்கூடாது, அது வந்து பெரிய எதிர்ப்பு இருக்கு, அதே மாதிரி சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு. இதே 2 கோரிக்கையை அதே பீகாரை சேர்ந்த லோக் ஜன்சக்தி கட்சியும் வச்சிருக்காங்க. சிராக் பஸ்வான் வந்து வச்சிருக்காராமா. இதை மறுஆய்வு பண்ணணும் அக்னிபாத், ஏன்னா பீகார்ல கடுமையான எதிர்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்க பீகார்ல போய் அரசியல் பண்ணணும்ல அடுத்து நிதிஷும் இவரும், அதனால அந்த கோரிக்கையை வச்சிருக்காங்க.
நம்ம இன்னும் கவர்மெண்டே ஃபார்ம் பண்ணல, அதுக்குள்ள பிஜேபியோட முக்கியமான கொள்கையிலே இவங்க கை வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஃபார்ம் பண்ணல அதுக்குள்ள.
என்ன ஆக போகுதோ. ஆனா என்னன்னா பிரதமர் மோடி வந்து 2002ல சிஎம் ஆனாரு, அதுக்கு 2014ல பிஎம் ஆயிருக்காரு. இது வரைக்கும் ஒரு தனி பெரும்பான்மையோட தான் ஆட்சி அமைச்சிருக்காரு. எல்லாருமே பிஜேபி ஆட்கள் தான். இப்பதான் கூட்டணின்னு வர்றப்ப அவங்களாம் அரவணைச்சு போவாரா அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும்னு சொல்றாங்க பிஜேபி ஆட்களு.
ம்.
இன்னொன்னு வந்து இவர் பெரும்பாலும் இப்ப கூட்டணியில் இருக்கவங்களே நல்லது செஞ்சது கிடையாது, எல்லாத்தையும் வந்து காலவாரி தான் விட்டுருக்காரு.
ம்.
நிதிஷ் ஆகட்டும், அப்புறம் சந்திரபாபு நாயுடு ஆகட்டும்.
நிதிஷே காலவாரி விடுவாரு அவருக்கே.
அதனால என்ன வேணாலும் நடக்கலாம் போக போக, வெயிட் அண்ட் வாட்ச் அப்படிங்கிறாங்க.
ம்.
ஆனா அடுத்த 5 வருஷங்கிறது ரொம்ப சுவாரஸ்யமா தான் இருக்கும். ஏன்னா டே ஒன்னுலேருந்தே சுவாரஸ்யமா தான் இருக்கு.
ஆமா இருக்கு. மக்களுக்கும் கொஞ்சம் பண்ணுவாங்களா, இதே சண்டையே போட்டுட்டு இருப்பாங்களா, இல்ல மக்களுக்கு பண்ணுவாங்களாங்கிறதெல்லாம் போக போக தான் தெரியும்.
ஆனா நேத்து ஒரு விஷயத்த பண்ணிருக்காங்க நாடாளுமன்றத்துல.
ம்.
நாடாளுமன்றத்துல மகாத்மா காந்தியடிகள், அண்ணல் அம்பேத்கர், அதே மாதிரி சத்ரபதி சிவாஜி சிலைகள் எல்லாமே பிரம்மாண்டமா இருந்தது.
ம்.
அந்த சிலைகள் எல்லாம் எடுத்துட்டு கேட் எண் 5க்கு வந்து மாத்திராங்க, அந்த புல்தரைக்கு வந்து மாத்திராங்க.
ம்ஹும்.
அதை கேட்டா ஒரு நார்மலா நடைமுறை தான் அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்றாங்க. நடைமுறைனா கொஞ்சம் நாங்க மாத்தி மாத்தி அமைக்கிறோம், ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி பிஜேபி ஆட்கள் சொல்றாங்க.
ம்.
அதுக்கு காங்கிரஸோடைய மூத்த தலைவர் ஜெயராம் ரமேஷ் என்ன சொல்றாங்கன்னா, மகாராஷ்டிரால பாஜக படுதோல்வி அடைஞ்சிருக்கு, அதனாலதான் அம்பேத்கருடைய சிலையும் சத்ரபதி சிவாஜி சிலையும் இவங்க மாத்தி வைக்கிறாங்க அந்த கோபத்துல, இது அட்டூழியம், அராஜகம், ரொம்ப கொடூரமான ஒரு விஷயம் அப்படின்லாம் பேசுறாங்க.
ம். ஏன் இதெல்லாம் மாத்துறாங்கன்னு தெரியல. மாத்த வேண்டியது நிறைய இருக்கு. சரி.
இந்த நாடாளுமன்ற தேர்தல் ஆரம்பிச்ச சில தினங்கள்லயே பங்குச்சந்தை கடுமையான வீழ்ச்சி அடைஞ்சது. நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா ஆட்சி மாற்றம் நடக்க போகுது, அதுக்கான அறிகுறி தான் அப்படிலாம் வந்து பேசினாங்க.
ஆனா 7ஆம் கட்ட அந்த தேர்தல் ஜூன் 1 முடிஞ்சு அந்த இரவு எக்ஸிட் போல்லாம் வந்து வெளியாச்சு. ஜூன் 3 வரலாறு காணாத அளவுக்கு பங்குச்சந்தை உச்சத்துல வந்து போச்சு. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஊழல் இருக்குன்னு சொல்லிட்டு நேற்று ராகுல் காந்தி பிரஸ் மீட் வச்சு பேசியிருந்தாரு. அந்த எக்ஸிட் போல் வந்து அடுத்த நாள் நம்மளுமே சொன்னோம், இதெல்லாமே ஏதோ கொஞ்சம் ஸ்கேம் மாதிரி இருக்குன்னுலாம் சொல்றாங்க அப்படின்னு.
ம். ஆமா.
அவர் டீட்டெயிலா வந்து பேசியிருந்தாரு ஜெயராம் ரமேஷும் ராகுல் காந்தியும். பிரதமர் மோடியும் அமித்ஷாவும் எலெக்ஷனுக்கு முன்னாடி பங்குச்சந்தையில முதலீடு பண்ணுங்கன்னு சொன்னதுக்கான காரணம் என்ன, இது அவங்களுடைய வேலையாங்கிறத வந்து கேட்டிருக்காரு. அதெல்லாம் தாண்டி இந்த பங்குச்சந்தையில முதலீடு பண்ணுங்கன்னு ரெண்டு பேரும் ஒரே டிவி தான் பேட்டி கொடுத்துருக்காங்க.
ம்.
அந்த நிறுவனத்து மேலதான் செபி வந்து வழக்கு போட்டு விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அந்த நிறுவனத்துக்கு இவங்க ரெண்டு பேரும் பேட்டி கொடுக்க வேண்டிய, இதை பத்தி பேச வேண்டிய அவசியம் என்னங்கிறத கேட்டிருக்காரு. அதே மாதிரி வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கும் பாஜகவுக்கும் உள்ள தொடர்பு என்னங்கிறத கேட்டுட்டு இதுக்கு நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை தேவைங்கிறதையும் சொல்லியிருக்காரு. இதனால 38 லட்சம் கோடி இழப்பு ஏற்பட்டிருக்கு. 5 கோடி பேர் வந்து முதலீடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இந்த ஷேர் மார்க்கெட்ல இருக்காங்க.
பங்கு சந்தையில. ம்.
அவங்களுக்கு இவங்க சொல்ல வேண்டிய அவசியம் என்ன, இது பிரதமருடைய வேலையா உள்துறை அமைச்சருடைய வேலையாங்கிறது அவருடைய முக்கியமான பாயிண்டா இருக்கு.
அதுதான் ஷேர் புரோக்கர்ஸ் மாதிரி நடந்துக்கிட்டாங்க இவங்க ரெண்டு பேருங்கிறதான் காங்கிரஸோட குற்றச்சாட்டு.
ஆனா மோடி வந்து ஷேர் இன்வெஸ்ட் பண்ண மாதிரியே தெரியல அவரோட அஃபிடவிட்ல.
ம்.
பட் அமித்ஷாவோட அஃபிடவிட்ல பாக்குறப்ப ஷேர்ல இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாரு.
ஆமா, அதுதான் என்ன சொல்றாங்கன்னா திரிணாமுல் காங்கிரஸ்ல அமித்ஷா அவரோட ஒரு டீம் வச்சிருக்காரு. அவங்க தான் பணத்தை போட்டுட்டு எக்ஸிட் போல வந்து கரெக்டா அதுக்கேற்ற மாதிரி செட் பண்ணிட்டு அங்க பணத்தை கொள்ளையடிச்சிட்டு அடுத்த நாள் ரிசல்ட் மாறினோன்னா அப்படியே டவுன் ஆயிடுச்சு, இதான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி சாகத் கோக்லே அவர் வந்து கடிதம் அனுப்பியிருக்காரு செபிக்கு, நீங்க இதை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, நியாயமான முறையில விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அதானி விவகாரத்தையே சம்மந்தியை போடுறது மாமனாரை போடுறதுன்னு தெரிஞ்சவங்களை போட்டு விசாரிச்ச மாதிரி இல்லாம நியாயமா விசாரிக்கணும் அப்படிங்கிறது திரிணாமுல் காங்கிரஸோட இதா இருக்கு.
அப்புறம் ராஜீவ்குமாரை போடலாம்.
விசாரிக்கவா?
இப்பதானே குடியரசுத் தலைவரா பாராட்டி இருக்காரு, நியாயமா நேர்மையா நடந்துகிட்ட ஒரு மனிதர்னு.
இல்ல அவர் நேர்மையா. ஆனா அவர் செபிக்குள்ள வர முடியுமா?
வர முடியாதுல்ல.
அவர் இப்ப இன்னொரு வேலை வேற இருக்கு.
அப்ப அவரை மாதிரி ஒரு ஆளை போடலாங்க.
அவளை மாதிரியே ஒரு ஆள் போட்டாங்கன்னா நிச்சயமா ஒரு நியாயம் கிடைக்கும் அந்த வேலையில.
தோற்றத்துல சொல்லல, குணத்துல, வேலையில, குணத்துல, அந்த ஆட்டிடியூட்ல.
கண்டிப்பா அப்ப நியாயம் கிடைக்கும். காங்கிரஸ் கட்சி வந்து செஞ்சுரி அடிச்சிருக்காங்க. அவங்களோட எம்எல்ஏ கணக்கு வந்து 100 மாறப்போகுது அப்படின்னு காங்கிரஸ்காரங்களாம் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்குதான் வந்து பிரதமர் மோடி சொல்லியிருந்தாரு, 10 ஆண்டுகளா வந்து ஆட்சியில இல்ல, ஏதோ மேல வந்துட்டோங்கிற மாதிரி சொல்றாங்க, 100 கூட தொட முடியலன்னு. இப்போ 100 தொட்டிருக்காங்க. எப்படி அப்படின்னா மகாராஷ்டிரால சங்லி தொகுதியில சுயேட்சையா போட்டிட்டாரு விஷால் பாட்டீல். இவர் காங்கிரஸ்ல தான் சீட்டு ட்ரை பண்ணியிருக்காரு, கிடைக்கலன்னு அந்த கோவத்துல சுயேட்சையா போட்டிட்டவர் ஜெயிச்சிருக்காரு. ஜெயிச்சுட்டு இப்ப டெல்லிக்கு போய் ராகுல் காந்தி, கார்கே எல்லாரையும் பார்த்து நான் வந்து உங்க கட்சிக்கு ஆதரவு தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை மக்களவை செயலகத்துக்கு கடிதமா எழுதி அவரை காங்கிரஸ் ஆதரவு எம்எல்ஏவா நாங்க உட்கார வைப்போம், எங்களுக்கு 100 கிடைச்சிருச்சு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ஏன்னா அவங்க குடும்பம் பாரம்பரியமான ஒரு காங்கிரஸ் குடும்பம் தான்.
ஆமா, அவங்க தாத்தா வந்து முன்னாள் முதல்வர் வசந்த் தாதா பாட்டீல், அவரும் வந்து முன்னாள் முதல்வர்னு சொல்றாங்க. இப்ப திரும்ப வந்திருக்காரு, 100 ஆயிருக்கு.
இல்ல, ஓகே.
Triple digit.
ஆனா என்னன்னா அடுத்த ஒரு மாசத்துல திருப்பி 99 ஆயிடும்.
ஆயிடும். வயநாடு இருக்குல்ல.
அது காரணம் என்னன்னா வயநாடு தான்.
ஆ.
வயநாடு ரேபரேலி ரெண்டுலயுமே அமோகமா வெற்றி பெற்றிருக்காரு ராகுல் காந்தி.
ம்.
இப்ப எங்கேயாவது ஒண்ணு வந்து ரிசைன் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா ரேபரேலி அவங்களோட குடும்ப தொகுதி, அதனால ரேபரேலி ரிசைன் பண்ண மாட்டாருன்னு சொல்றாங்க. வயநாட்டுலாம் ரிசைன் பண்ணுவாங்கிற பேச்சு இப்பவே இருக்கு.
ஓகே.
அதனால இங்க வந்து கேரளா காங்கிரஸுக்குள்ள பயங்கரமான அங்க மோதல் வந்து வெடிச்சிருக்கு.
ம்ஹ்ம்.
முக்கியமா திருச்சூர்ல கோபி கிருஷ்ணாவை எதிர்த்து போட்டி போட்டாப்புல கே முரளிதரன், பாஜக வேட்பாளர் சுரேஷ் கிருஷ்ணா,
கோபி, சுரேஷ் கோபி.
சுரேஷ் கோபி அந்த நடிகர் எதிர்த்து போட்டி போட்டாரு கே முரளிதரன்.
ஆமா.
பயங்கர அப்செட்ல இருக்காராம்.
ம்.
காரணம் என்னன்னா, எனக்கு காங்கிரஸ் கட்சிக்காரங்களே பிரச்சாரத்துக்கு உதவி பண்ண வரல,
இல்ல, கோபி கிருஷ்ணால இருந்தே நான் இன்னும் வெளியே வரல. சரி சொல்லுங்க.
அதனால ராகுல் காந்தி வந்து எனக்கு பிரச்சாரம் பண்ண ஹெல்ப் எல்லாம் பண்ணலன்னு சொல்லிட்டு இப்ப எந்த விதமான ஃபங்க்ஷனுக்கு கலந்துக்காம ஐசோலேட் ஆகி இருக்காராம் வீட்லயே.
ஓ!
இப்ப அதனால அவர் கூல் பண்றதுக்காக வயநாடே திருப்பி அவர் கொடுக்கலாம், அவரை கே முரளி கொடுக்க வச்சு ஜெயிக்க வைக்கலாங்கிற மாதிரி பேசுறாங்க. அங்க இருக்கிற மாநில காங்கிரஸ் தலைவர் அதே தான் சொல்றாரு.
ம்.
ஒன்னும் அவர் ரிசைன் பண்ணிட்டு ஏதோ ஒரு தொகுதி ரிசைன் பண்ணுவார், அப்புறமேட்டு முடிவு பண்ணிக்கலாங்கிறாங்க. ஆனா இப்பவே வந்து கே முரளிக்கு டிக் ஆயிருக்கு அந்த தொகுதி.
ஓகே. ஒருவேளை கே முரளி நீங்க ராகுல் காந்தி எங்களை ஏமாத்திட்டாருன்னு நினைச்சு மாத்தி குத்திட்டாங்கன்னா மக்கள், வயநாடு மக்கள்.
அந்த மக்கள் வாய்ப்பு இல்லைன்னு சொல்றாங்க அங்க. ஏன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான காங்கிரஸ் ரத்தம் ஓடுற அந்த மக்கள் அங்க.
ஓகே. ஓகே. அதே மாதிரி ரேபரலியில ராஜினாமா பண்ணா பிரியங்கா காந்தியை நிக்க வச்சு அவங்களையும் நாடாளுமன்றத்துக்குள்ள கூட்டு போலாமே அப்படின்லாம் கூட காங்கிரஸ்குள்ள அவங்களா பேசிட்டு இருக்காங்க.
ஏன் இப்ப ரிசைன் மட்டும் தான் நிக்க வைக்கணுமான்னு? இப்ப எலெக்ஷன் நடந்தப்பே கூட நிக்க வச்சிருக்கலாம், அமேதியோட நிக்க வச்சிருக்கலாம் பிரியங்கா காந்திய.
நிக்க வச்சிருக்கலாம்.
ஏதோ ஒரு கேம் நடத்தணும்னு நினைக்கிறாங்க சோனியா காந்தி, அதனால பொறுத்து இருந்து ஏதோ விளையாடுறாங்க.
ஆமா. ம். இது வந்து ஆமா.
இது இல்லைன்னா கேரளால இன்னொரு சண்டை வேற நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
இந்த ஒரு தொகுதி ஜெயிச்சுட்டாங்களே, பிஜேபி எப்படிங்க கால் ஊன்றலாம், இதுக்கு காரணம் யாருன்னு சொல்லிட்டு கம்யூனிஸ்டுக்கும் காங்கிரஸுக்கும் பயங்கரமான சண்டை.
ம்ஹ்ம்.
இதுல காங்கிரஸ் வந்து என்ன சொல்றாங்கன்னா, பாருங்க நீங்க எல்லா தொகுதியிலையும் பிரிச்சு பாருங்க, காங்கிரஸ் தன்னுடைய வாக்கு வந்து அப்படியே தக்க வச்சிருக்கு, ஆனா வந்து சிபிஎம் தான் வந்து தன்னுடைய வாக்கு சதவீதத்தை இழந்திருக்காங்க, மக்களுக்கு அவங்க மேல இருக்கிற நம்பிக்கையை போய் சொல்லி போய் அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்கு ஆயத்தம் ஆயிட்டாங்க.
ம். ஓ! அதான் ரெடியா இருக்காங்க சண்டைக்கு.
ஆமா.
இதுக்கிடையில ராகுல் காந்திக்கு ஒரு வழக்குல ஜாமீன் கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னா, அந்த கர்நாடகா பாஜகல இருந்து போட்டிருந்தாங்க வழக்கு. இந்த மாதிரி போலியான விளம்பரங்களை சட்டமன்ற தேர்தல் அப்போ ஊழல் ஊழல்னு சொல்லிட்டு போட்டாங்க. அதுல வந்து சித்தராமையா பேரு, டி.கே. சிவகுமார் பேரு, அதுல ராகுல் காந்தி பேரையும் சேர்த்திருந்தாங்க. இதுல ஏற்கனவே சித்தராமையாக்கும் டி.கே. சிவகுமாருக்கும் ஜாமீன் கிடைச்சிருச்சு. இப்ப இவருக்கும் வந்து இன்னைக்கு ஜாமீன் கிடைச்சிருக்கு, ராகுல் காந்திக்கும்.
17வது நாடாளுமன்றத்துல காங்கிரஸ் குழு தலைவரா இருந்தாரு ஆதர் ரஞ்சன் சௌத்ரி. இப்ப பகரம்பூர் தொகுதியில யூசப் பதான் கிரிக்கெட் வீரர்கிட்ட தோல்வி அடைஞ்சிருக்காரு.
ம்.
1999ல தொடர்ச்சியா அந்த தொகுதியில இருந்து வெற்றி பெற்றுட்டு இருந்திருக்காரு ஆதர் ரஞ்சன் சௌத்ரி.
ம்.
அதெல்லாம் காங்கிரஸ்ல அவருக்கு அசைக்க முடியாத செல்வாக்கெல்லாம் இருந்துச்சு. இப்ப தோல்வி அடைஞ்சோடனே அவரால் தாங்கிக்கவே முடியலையா
ஆனா மேற்குவங்கத்துல காங்கிரஸ்க்கே செல்வாக்கு இல்லைனாலும் இவருக்கு அந்த தொகுதியில மட்டும் இருந்திருக்கு.
இருந்தது. ஆனா என்னன்னா இப்ப ரொம்ப புலம்புறாரு, இனிமேட்டு நான் என்ன பண்ண போறேனே தெரியல, இனிமேட்டு வர காலங்கள் ரொம்ப கடுமையான காலகட்டமா இருக்கும். எனக்கு டெல்லியில ஒரு வீடு கொடுத்துருந்தாங்க, அங்கிருந்தா என் மகள் படிச்சுக்கிட்டு இருந்தா, இப்ப அந்த வீடு எனக்கு பறி போயிருச்சு, வேற வீடு நான் பார்த்து என் மகளை படிக்க வைக்கணும் ஒரு ரேஞ்சில பேசிக்கிட்டு இருக்காரு அவரு.
ஆமா, நான் வறுமை கோட்டு கீழே உள்ள ஒரு எம்பிங்க அப்படின்லாம் பேசிட்டு இருக்காரு.
என்னன்னா ராஜ்யசபாக்கு அடி போடுறாரு,
பாருங்க, டெல்லியில எனக்கு வீடு வேணும் அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு.
அழுகுறாரு, விட்டு அழுகுறாரு போல இருக்கு மனுஷன்.
அதுதான் அழுதுகிட்டு தான் இருக்காரு.
ஏன்னா பதவிங்கிறது எப்பயுமே அவங்களுக்கு எல்லாம் 99ல இருந்து இருப்ப கிட்டத்தட்ட எவ்வளவு வருஷம் மோடியோட அதிகமா பதவியில இருந்திருக்காரு ஆதர் ரஞ்சன் சௌத்ரி.
ஆமா, கிட்டத்தட்ட. ஆமா. சரி, இன்னொரு பக்கம் வந்து டெல்லியில இந்தியா கூட்டணி மீட்டிங்ல வந்து உத்தவ் தாக்கரேவும் மம்தாவும் கலந்துக்கல.
ம்.
ஆனா உத்தவ் தாக்கரே சஞ்சய் ராவத் அனுப்பிச்சு வச்சிருந்தாரு. மருமகனை வந்து மம்தா அனுப்பிச்சு வச்சிருந்தாங்க அபிஷேக் பானர்ஜியை.
ம்.
மருமகன் அபிஷேக் பானர்ஜி டெல்லியில அகிலேஷ் யாதவ் மட்டும் தனியா சந்திச்சிருக்காரு.
ம்.
அங்கிருந்து அப்படியே கிளம்பி மேற்குவங்கம் போகாம பிளைட்டை வந்து மும்பைக்கு விட்டுருக்காரு. மும்பையில வந்து உத்தவ் தாக்கரேவை கொஞ்ச நேரம் மீட் பண்ணிட்டு போயிருக்காரு. உள்ள என்ன நடந்துச்சு, என்ன பேசியிருக்காங்க, வராத தலைவர்கள் அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசியிருப்பாங்க, மம்தா எதுவும் மெசேஜ் அனுப்பிச்சிருப்பாங்களாங்கிறது இப்ப மகாராஷ்டிரால ஒரு டாபிக்கா இருக்கு.
ம். ஆமா, ரெண்டு பேரும் அங்க போகாதவங்க வராங்க. பட் அபிஷேக் பானர்ஜி தான் வாரிசுன்னு நினைக்கிறேன் மம்தாவோடது. ஆனா இப்பதான் காலேஜ் போய் மாதிரி இருக்காரு அவரு.
சொத்துக்கா இல்ல
தாக்கு பிடிப்பாரா அரசியல்ல?
கொஞ்சம் மேற்கொங்க அரசியல் கொஞ்சம் ஒரு மாதிரி தான். இவர் என்ன போக போக தான் தெரியும். அந்த கட்சிக்கு பொதுச் செயலாளராக இருக்காரு இப்ப.
ம்.
பார்ப்போம். அதே மாதிரி இன்னொரு விஷயமும் நடந்திருக்கு. அஜித் பவார் இருக்கார்ல, அவர் வந்து படுதோல்வி அடைஞ்சிருக்காரு இந்த நாடாளுமன்ற தேர்தலில்.
ம்.
அதனால அஜித் பவாரோட எம்எல்ஏக்கள் சிலர் சரத்பவார் டீமுக்கு போக போறாங்கிற ஒரு செய்தி வந்து மகாராஷ்டிரால வந்துச்சு. வந்தோடனே பதறி அடிச்சுட்டு வந்து அஜித் பவார் தரப்புல இருந்து அப்படிலாம் கிடையாது, எல்லாருமே எங்க கூட தான் இருக்காங்க, சரத்பவார் கேம்புக்கெல்லாம் யாரும் போக மாட்டாங்க அப்படிங்கிறத ஒரு விளக்கமா கொடுத்துருக்காங்க.
ம்.
இந்த விளக்கம் கொடுத்தோன்னு தான் சந்தேகம் அதிகமாயிருக்கான், யாரோ அங்க தாவ போறாங்கன்ட்டு.
பாஜக எழுதப்படாத ஒரு விதி இருக்கு. தோல்வி அடைஞ்சா அவங்களுக்கு அமைச்சர் பொறுப்பு இல்ல ஆளுநர் பொறுப்பை கொடுத்துருவாங்க. இப்ப இங்க தமிழ்நாட்டுல இருக்க எல்லா பாஜகவும் தோல்வி தான் அடைஞ்சிருக்காங்க, பாஜக வேட்பாளர்கள்.
அவ்வளவு மாநிலம் இல்லையே, எப்படி ஆளுநர் கொடுக்கறது?
இப்ப அது இல்லாம கூட்டணி வேற அங்க பங்குக்கு வந்திருக்காங்க. இவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது சிரமம் தான்.
அமைச்சரும் கஷ்டம்தான்.
இருந்தா கூட இங்க டஃப் ஃபைட் வந்து போய்கிட்டு இருக்கான். ஆனா அண்ணாமலை கிடைக்க கூடாதுங்கிறதுல பல பேர் ரொம்ப குறியாகிறாங்க.
ம்ஹும்.
பிஜேபியில, தமிழ்நாட்டு பிஜேபியில இருந்து அழுத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க தேசிய பாஜகவுக்கு.
ஓ.
ஏன்னா இங்க தோல்வி அடைஞ்சதுக்கு முக்கியமான காரணமே அண்ணாமலை தான் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள மட்டும் இல்ல வெளியும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்ஹும்.
தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒவ்வொருத்தரும் நிலைப்பாடு இருக்கும், எங்களுடைய தேர்தல் வியூகங்கிறது அதிமுக கூட்டணி வச்சுட்டு போறதுதான், அப்படி போயிருந்தோம்னா நாங்க நிச்சயம் வந்து ஜெயிச்சிருப்போம், ஆனா அண்ணாமலை வேற விதமா யோசிச்சிருந்தாரு அப்படிங்கிற மாதிரி இன்டைரக்டா இல்ல டைரக்டாவே அண்ணாமலை தான் தோல்விக்கு காரணம், இல்லாட்டி நாங்க ஜெயிச்சிருப்போங்கிறாங்க.
ம். ம்.
ஆனா என்னன்னா பாஜக அப்புறம் வந்து அதிமுக ஜெயவர்தன் வாக்குன வாக்குகளை கூட்டினா கூட தமிழிசையை டச் பண்ண முடியாதுங்கிறது வேற விஷயம்.
ம்.
இதோட அவங்க நம்புறாங்க தமிழிசை சவுந்தரராஜன்.
ஆமா.
அதெல்லாம் தாண்டி இணையதள வாசிகளை நான் எச்சரிக்கிறேன், உட்கட்சி இணையதள வாசிகளையும் நான் எச்சரிக்கிறேங்கிறத சொல்லிருக்காங்க.
யாரு அண்ணாமலை வார் ரூம் அந்த ஐடி விங் அதை சொல்றாங்களா?
ஒரு அதுதான் நான் ஒரு தலைவர் ஒரு கருத்து சொன்னா அதுக்கு ஒருமித்தமா எல்லாரும் சொல்லணும், அதுக்கு வேற விதமா நீங்க கலகம் ஏற்படுத்திட்டு இருந்தீங்கன்னா முன்னாள் தலைவர் என்ற முறையில நான் நடவடிக்கை எடுப்பேங்கிறாங்க.
முன்னாள் தலைவர் எப்படி நடவடிக்கை எடுக்க முடியும்?
சரி.
இன்னாள் தலைவர் ஆசைப்படுறாங்கப்பா. இப்ப திருப்பி ஆளுநர் கொடுப்பாங்களாங்கிறது தெரியல.
ஓ!
ஏன்னா அவருக்கு 2 வருஷம் கொடுப்பாங்க மாநில தலைவருக்கு, 2 வருஷம் பீரியடும் முடியுது அண்ணாமலைக்கு கிட்டத்தட்ட.
மாநில தலைவர் அடுக்கி போடுறாங்களா?
அதான் இப்ப எப்படி கொண்டு வந்து கொடுத்துருக்காரு வேற.
ம்.
இங்க கூட்டணி கட்சியெல்லாம் வெற்றி வகை ஸ்டுடியோல டெல்லி போயிருக்காங்க.
ஆமாமா. அதனால
அதனால இறக்கிடுவாங்க. அது திருப்பி தமிழ்நாட்டுக்கு தலைவரா வந்துடலாம், அப்படி இல்லாட்டி அமைச்சர் ஆயிடலாம்.
ம்.
அமைச்சர் அண்ணாமலை ஆகக்கூடாதுங்கிறத இப்படி பாரு, தோத்துக்காரன் அண்ணாமலை தாங்கிற மாதிரி பல சைடு பால் உருட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஓகே. கமலாலயத்துல அப்போ ஓவர் புகைச்சலா இருக்கா? ஆ?
அதேதான்
ம். ஆமா. ஏன்னா வந்து அவரு ஸ்வீட் எல்லாம் வாங்கி வச்சிருந்தாங்கல்ல. அன்னைக்கு சாயந்தரம் அண்ணாமலையும் ஜெயிக்கல, பாஜகவுக்கும் பெரும்பான்மை கிடைக்கலனா கூட ஹெச் ராஜா வந்து பட்டாசுலாம் வெடிச்சு ஸ்வீட் எல்லாம் கொடுத்து கொண்டாடினாரு. இது அண்ணாமலைக்கு தான் கொண்டாடுறாங்க.
அது ஹெச் ராஜாவை கிடைச்ச வெற்றி. ஏன்னா தேர்தலே நிக்கல, நீங்க நின்று இருந்தீங்கன்னா ஸ்கவுட் எலெக்ஷன் வாங்கின ஓட்டு முன்னாடி வாங்கின ஓட்டு வச்சு கிண்டல் பண்ணுவீங்க.
நிக்கல. ஆமா. அதனாலதான் நான் நிக்கல. அதை எதுக்காக நான் வெடி வெடிச்சாருன்னு தான் இப்போ வரையும் தெரியல. அது வந்து நடந்திருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, எடப்பாடிக்கும் எஸ்பி வேலுமணிக்கும் ஒரு சண்டை போயிட்டு இருக்குன்னு இப்ப கொளுத்தி போட்டு விட்டுருக்காப்புல அண்ணாமலை. ஏன்னா அதான் வந்து கட்சியை உடைக்க பாக்குறாங்கிற பேச்சும் வந்திருக்கு ஏடிஎம்கேவை.
அதானே வேலை.
ஏன்னா வந்து எடப்பாடி என்ன சொன்னாரு அப்படின்னா, கூட்டணி நாங்க வந்து சில நிர்பந்தத்தினால சில சட்டங்களை நாங்க ஆதரிச்சோம், இப்ப கூட்டணியில நாங்க எந்த நிர்பந்தமும் இல்லாம சுதந்திரமா இருக்கோம்லாம் பேசுறாரு அவரு. ஆனா எஸ்பி வேலுமணி கூட்டணி இருந்தாதான் சரியா இருக்கும், 35 இடத்துல ஜெயிச்சிருப்போம்லாம் சொல்றாரு. இவங்க ரெண்டு பேர் கருத்துக்கும் முரண் இருக்கு, இதுலயே தெரியுது அவங்களுக்குள்ள ஏதோ உட்கட்சி சண்டை போயிட்டு இருக்கு அப்படின்னு வந்து கொளுத்தி விட்டுருக்காரு.
கொளுத்தி விட்டுருக்காருன்னா வெளிப்படையாவே தெரியுது தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் அண்ணாமலைக்குமான சண்டை.
ம். சண்டை அது வந்து ஓப்பன் ஆயிடுச்சு வெளியே.
ஆமா, இதுல எஸ் வி சேகர் வேற இன்னைக்கு காலையில ஒரு வீட்டுக்கு முன்னாடி பட்டாசெல்லாம் அடிச்சு கொண்டாடி இருக்காரு. எதுக்குன்னா அண்ணாமலை தோத்ததுக்காகவும் வெளிப்படையா வேற சொல்றாங்க.
ஆ.
சரிங்க, அண்ணாமலை கோயம்புத்தூர்ல தான் ஜெயிக்கல, அவருடைய ஊர்லயாவது பாஜக அதிக ஓட்டு வாங்கி கொடுத்தாருன்னு பார்த்தா அதுவுமே கிடையாது.
ம்.
ஏன்னா அங்க கரூர்ல பாஜகவுடைய வேட்பாளர் we. Senthilnathan, அங்க அரவக்குறிச்சி தான் அவருடைய ஏரியா, தோட்டம்பட்டிங்கிற ஒரு கிராமம் தான் அவருடைய ஊரு.
okay. ஆ. ம். ஓ!
சரி, அரவக்குறிச்சியில எவ்வளவு வாக்குகள் வாங்கிருக்காங்க அப்படின்னு பாக்குறப்ப அங்க காங்கிரஸ் ஜோதிமணி 88,000 வாக்குகள், கிட்டத்தட்ட 87,900 சில்லற.
அண்ணாமலையோட ஊரா? ம்.
அடுத்து தங்கவேலு அதிமுக வேட்பாளர் அவர் ஒரு 44,000 வாக்குகள் வாங்கியிருந்தாரு. We. Senthilnathan 19,000 வாக்குகள் வாங்கியிருந்தாரு.
ஓ!
கிட்டத்தட்ட 4 மடங்கு அதிகமா ஜோதிமணி வாங்கியிருக்காங்க அங்க.
இதுவும் அண்ணாமலை கிடைத்த வெற்றி.
அந்த தொகுதியிலே வாங்கி கொடுக்க முடியல.
ம்.
இதுல வந்து வாய் இங்கிருந்து இது வரைக்கும் வரும், வாயிலிருந்து வர்றது எல்லாமே பொய் தான்.
ம். ஆமா. ஆமா. இல்ல அவர் கரூர்ல அவர் நின்றிருந்தா அரவக்குறிச்சியில அதிகமா வாங்கியிருப்பாங்க. We. செந்தில்நாதன்னாலதான் இப்படி ஆயிருச்சு.
அதான் ஜோதிமணியே சொன்னாங்கல்ல பிரச்சாரத்தப்ப, நீங்க தில்லு இருந்தா கரூர்ல வந்து நிக்கலாம் எதிர்த்து முடியாதுன்ட்டு தானே நீங்க கோயம்புத்தூர் பக்கம் ஓடுறீங்க அப்படின்லாம் பேசுனாங்க.
ம். ம். பேசுனாங்க. ஆமா. தமிழ்நாட்டுல அந்த 40க்கும் 40 ஜெயிச்சாங்கல்ல, அதை வந்து கொண்டாடி இருக்கணும் அன்னைக்கே. ஆனா கொண்டாடல, நேத்து தான் கொண்டாடி இருக்காங்க. அறிவாலயத்துல வந்து முதல்வரை நேர்ல சந்திச்சு கூட்டணி கட்சி எம்பிக்கள் எல்லாரும் வந்து வாழ்த்து தெரிவிச்சாரு முதல்வர் அவங்களுக்கெல்லாம்.
ஆக்சுவலி முதல்வர் ஒருத்தருக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறோம், அண்ணாமலை தான்.
ம். ம்.
அண்ணாமலை தான் ஜெயலலிதா பத்தி பேசி அதிமுக பத்தி பேசி கூட்டணி கடைசியில உடச்சு விட்டுருக்காரு. தரவுகளை வந்து பாக்குறப்ப என்ன வந்து தெரியுதுன்னா, 17 தொகுதிகள் கிட்டத்தட்ட திமுக லாஸ் பண்ணிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறாங்க. பட் 17ன்னு சொல்ல முடியாது, ஒரு குறிப்பிட்ட தொகுதிகளை உறுதியா திமுக கூட்டணி இழந்திருக்குங்கிறது மட்டும் தெள்ள தெளிவா தெரியுது அந்த தரவுகளை வச்சு பாக்குறப்ப.
ஆமா, 40 கிடைச்சிருக்காருங்கிற மாதிரி தான் இருக்குது.
ஆமா, அது அண்ணாமலைக்கு கிடைச்ச உண்மையான வெற்றி எதுனா திமுக வெற்றி பெற வச்சதுதான்.
இன்னொரு வெற்றி. ஆமா, அந்த வெற்றி கிடைச்சிருக்குது. இன்னொன்னு வந்து தமிழ்நாடு சட்டமன்றமும் கூடுறாங்க போலயே.
ஆமா, ஜூலை 24 தமிழ்நாடு சட்டமன்றம் கூடுகிறது. நல்லா காரசாரமா இருக்கும்.
ம்ஹும்.
நாங்க 40-40 ஜெயிச்சிட்டோம், நீங்க யாரு?
நாங்க 40க்கு 40 தோத்துருக்கோம்ல அப்படின்னு சொல்லி வருவாங்க.
கங்கனா ரணாவத் மண்டி தொகுதியில பாஜக வேட்பாளரா வெற்றி பெற்றிருக்காங்க. அமைச்சர் பதவி கிடைக்குமா? ஸ்மிருதி இரானி ஜெயிச்சோன்னே கொடுத்தாங்க. அவங்க நடிகை, முன்னாள் நடிகை, இவங்களும் முன்னாள் நடிகை தான்.
ம்.
இனிமேல் நான் படித்தலாம் நடிக்க மாட்டேன் நானு அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்கல்ல.
முன்னாள் நடிகையா இல்ல ஏதோ ப்ராஜெக்ட்லாம் வச்சிருக்காங்களாமே சொல்லுவாங்க. ம்.
நேற்று வந்து சண்டிகர் ஏர்போர்ட் போயிருக்காங்க. அங்க வந்து CISF வீரர் குல்வீந்தர் கவுர், அவங்க ஒரு பெண்ணு.
ம்.
அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, கங்கனா ரணாவத் கணத்துல பலார்னு ஒரு அற விட்டுருக்காங்க.
ஆ.
எதுக்குன்னா, நீங்க விவசாய போராட்டத்தை ரொம்ப கொச்சப்படுத்துனீங்க, விவசாய எல்லாத்தையும் தீவிரவாதின்னு நீங்க சொன்னீங்க, அந்த விவசாய போராட்டத்துல என்னோட அம்மாவை கலந்துக்கிட்டாங்க, அவங்கள பார்த்தோன்னு எரிச்சல் அடைஞ்சிருப்பாங்க போல இருக்கு, டக்குன்னு அடைஞ்சிருக்காங்க.
ஆஹா, நிறைய அறா உழுகும் போலயே. ஏன்னா நிறைய பேர் எரிச்சலா அவங்க மேல போஸ்ட் போட்டுட்டே இருக்காங்க, அதை வச்சு சொல்றேன்.
அப்புறம் ஒரு செல்ஃபி வீடியோ எல்லாம் வெளியிட்டு இருந்தாங்க.
ம்.
பாருங்க, இங்க பஞ்சாப்ல வந்து ஒரு செக்யூரிட்டியே கிடையாது, அங்கெல்லாம் தீவிரவாத கும்பல் இருக்கிற மாதிரி பேசிட்டாங்க. இப்ப திருப்பி இதுக்கு அது இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம். ஆமா, இவங்க வந்து காலிஸ்தான், அதாவது காலிஸ்தான் ஆதரவாளர்கள்லாம் தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே பாஜகவுக்கு அங்க எந்த வாக்கு வங்கியும் கிடையாது. இப்ப திரும்பியும் இந்த மாதிரி பேச ஆரம்பிச்சிருக்காங்க கங்கனா. அதனால பாஜகவுக்கு வந்து பஞ்சாப்ல திரும்ப மண்ணள்ளி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம் வந்து இந்த நீட் தேர்வு, அது ஒரு பெரிய பிரச்சனையா மாறி இருக்கு. ஏன்னா நிறைய மோசடிகள் நடந்திருக்கு, ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல நிறைய மோசடிகள் நடந்திருக்கு. இதுக்கு வந்து இப்ப மாணவர்கள், இந்த நீட் தேர்வுல கலந்துகிட்ட மாணவர்கள் நிறைய பேர் சேர்ந்து இந்த தேர்வை ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி வழக்கெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்க இருந்தும் குரல்கள் வந்திருக்கு. ஏன்னா இங்க திமுகவோட ரகசியமே அந்த நீட்டை இது பண்றதுதான். அந்த ரகசியம் இப்ப இல்லாம போயிடுச்சு. ஏன்னா கூட்டணி ஆட்சி வந்தோடனே இருக்காது அப்படின்னு சொன்னாங்க. இப்பயும் ஆனா ஆமா சொன்னாங்க, ஏன்னா இருக்காதுன்னு சொன்னாங்க.
ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி எல்லாருமே தான் சொன்னாங்க, மாநில விருப்பப்பட்டா நீட் இருக்கும், இல்லாட்டி இருக்காதுன்னாங்க.
இப்ப இங்க வந்து நாங்க இதுக்காக தான் திமுக நீட்டை எதிர்க்குது, எத்தனை மோசடிகள் பாருங்கன்னு சொல்லியிருக்காரு. ஆனா நீட்டு இல்லாத ஒரு நிலைமை வரும்னு இதுலயும் நம்பிக்கை தெரிவிச்சிருக்காரு முதல்வர். அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி வந்து இதை விசாரிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா நிறைய குளறுபடிகள் இருக்கு அப்படின்ட்டு. பிரியங்கா காந்தியும் வந்து நிறைய மாணவர்கள் இதுல ஏமாந்துருக்காங்க, தற்கொலையும் பண்ற முயற்சியெல்லாம் நான் எடுத்துட்டு இருக்காங்க, இப்பயும் விசாரிக்கலன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது, அதனால உடனடியா இதை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விசாரிச்சு ஒரு முடிவு எடுக்கணும். நீட் தேர்வு ரத்தாகுமா இந்த ஆண்டு அப்படிங்கிற கேள்வியும் வந்திருக்கு.
நடைபெற்ற மக்களவை தேர்தலில் 4.23% வாக்குகளை மட்டுமே பெற்றதால் மாநில கட்சி என்ற அங்கீகாரத்தை இழந்தது பாமக செய்தி.
எடப்பாடி வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. எங்க கூட வந்திருக்கலாம்ல.
அன்புமணியை பார்த்து இனிமே நீ எங்க டூர் போனாலும் எங்களையும் கூட்டிட்டு தான் போகணும்னு சொல்றாங்க.
ம்.
56 இன்ச்சு கிட்ட நாயுடுவும் நிதிஷும். நாயுடு
இவனுக்கு ஒரு நேஷனல் அவார்டு கொடுன்னு பாலையாவை கூட்டிட்டு வந்து நிறுத்துறாராம். அவர் கையிலே ட்ரெயினை போக சொல்லுவாரு பின்னாடி.
இனி சிங்கிள் ஃப்ரேம் போட்டோ எடுக்க முடியாது, ஒன்லி குரூப் போட்டோ தான் அப்படிங்கிறாங்க. ஆக்சுவலி இன்னைக்கு வந்து ஃப்ரேம் ஃபுல்லாவே சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமாரோட தான் வச்சிருக்காங்க. இந்த சைடு யார் உட்காந்துருக்காருன்னே தெரியல, நட்டாவா இல்லையாங்கிறதே தெரியல.
சொல்லியிருப்பாங்க போல, இப்படி வச்சுக்கோங்க ஒரு 3 நாள் போகட்டும்னு சொல்லியிருக்காரா, 3 பேரை மட்டும் காட்டுங்கன்னு இருக்காரான்னு தெரியல.
நட்டாவுடைய பதவியும் பறிபோகலாங்கிறாங்க.
ம்.
பியூஷ் கோயல் நிறைய பேரோட பேர் அடிபட்டுக்கிட்டு இருக்கு. ஏன்னா நிறைய வெற்றி வாங்கி கொடுத்துருக்காருல்ல, 400 சாக்கோ பார் வாங்கி கொடுத்ததுனால அவருக்கான ஒரு ஆப்பு ரெடி ஆகிட்டு இருக்குங்கிறாங்க.
ஆமா ஆமா. அவர் நினைப்பாரு, நானாங்க எல்லா முடிவும் அவங்க தாங்க எடுத்தாங்க அப்படிங்க போறாரு.
இருந்தா கூட ஒரு தலை வேணும்ல.
ஆமா, அந்த தலை யாரு அப்படின்னு பார்ப்போம்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
மோடி இன்னைக்கு வந்து திருப்பி என்டிஏ கட்சியெல்லாம் கூப்பிட்டு ஒருமித்தம் தலைவர் ஆயிட்டாரு.
ம்.
அவர் வந்து 9ஆம் தேதி ஈவினிங் வந்து இருக்கலாம் அப்படின்லாம் வந்து சொல்றாங்க. பட் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இது வரைக்கும் வரல.
பதவியேற்பு.
வந்தோடனே மோடிக்கு வந்து கொடுக்கலாம், அடிக்கடி கொடுத்துட்டு இருக்க முடியாதுல்ல.
ம்.
அதனால இங்கே வந்து முன்னாள் மாநில தலைவர் பாஜக தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் இன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலைக்கும் வெளிப்படையாவே ஒரு மோதல் தெரியுது.
ம்.
அண்ணாமலை இல்லாதவங்க வேணா சொல்லலாம், பட் இருக்கிறத நம்ம ஒண்ணு சொல்லி வந்து அவார்டு கொடுக்கணுமா இல்லையா?
ம்.
அதனால அங்க ஒண்ணும் இல்லைங்கன்னு நம்ம அவார்டு கொடுத்துடலாம்.
ம். எங்க?
கோவையிலையும் இல்ல, சொந்த ஊர்லயும் இல்ல,
ஆமா, அதனால அங்க ஒண்ணும் இல்ல. அதனால ரொம்பலாம் அடிச்சுக்காதீங்கிற மாதிரி 2 பேருக்கும் வந்து.
அங்க ஒண்ணும் இல்லைங்க அப்படிங்கிறத கொடுத்துட்டு அண்ணாமலைக்கும் தமிழிசையும் கொடுத்துட்டு விடைபெறலாம்.
ம். ஓகே.
நன்றி, வணக்கம்.